வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி வந்துட்டு தைப்பட்டம் 17ஆம் நாளுங்க. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக மஞ்சள் கிழங்குகள் வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்துட்டு 2 நாள் முன்னாடி ஒரு ஷார்ட் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அன்பாக்சிங் வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு, இது வந்து ஷாம்பு ஜிஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ அழகழகாக அந்த ரெட் கலரில் ஒரு பூ வரும். ஸோ அது இது வந்துட்டு லக்கடாங் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறது. இது வந்துட்டு பிளாக் டர்மரிக், இது வந்து ஒயிட் டர்மரிக், இது வந்து அரோமேட்டிக் ஜிஞ்சர்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து க்ரீன் பேல் க்ரீன் டர்மரிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 7 வகையான மஞ்சள் கிழங்குகளை நடவு பண்ணுங்க. ஸோ இதுக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து இன்னும் என்கிட்ட ரெடியாக இல்லை, இனிமேல் தான் ரெடியாக பண்ணணும். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தொட்டியை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பிளானில் இருக்குது. இல்லைன்னா இதை வந்து நல்லாவே முளைக்க வச்சுட்டு முளைக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம நடவு பண்ணிக்கலாங்க. இன்னும் வந்து இதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல, கிழங்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இதை முளைக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ அப்புறமா நம்மளோட புது வரவு டேலியா. ஸோ டேலியா பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து விதை போட்டு வளர்க்குறோம் அப்படின்னா நவம்பர் டிசம்பரில் வந்து விதைகள் போட்டிருக்கணும். விதைகள் போட்டோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு அளவுக்கு செடி வளர்ந்துரும். ஸோ நமக்கு வந்து பிப்ரவரிங்கும் போதெல்லாம் சீசன். ஸோ பிப்ரவரிங்கும் போது நிறைய பூக்கள் வைக்கும். இது வந்துட்டு மினியேச்சர் டேலியா. ஸோ பூ வந்துட்டு சின்ன சின்னதாக வரக்கூடியது. நான் வந்து நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்தேன், செடியாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். இதுலேருந்து நம்ம கட்டிங் மூலியமாகவும் வளர்க்கலாம். இது வந்துட்டு நம்ம நவம்பர் டிசம்பரில் கட்டிங் மூலியமாக வளர்க்க ஆரம்பிச்சிருந்தோம்னா இப்போ வந்து சரியாக இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து வெயிலும் ஆரம்பிச்சனால கட்டிங்கில் வளர்க்குறது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் இந்த செடியை வந்து நம்ம கொஞ்சமாக கேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பிப்ரவரியில், அதாவது இந்த மாதத்தில் வந்து நல்லா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இது ஒன்று. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா 2 தொட்டி. ஸோ இது எதுக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள், இது ரெண்டுமே வந்துட்டு தாமரை கிழங்குகள். இது வந்துட்டு ஷார்ட் வெரைட்டி. ஸோ அதாவது பவுல் லோட்டஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து 2 வெரைட்டிஸ் வந்து எடுத்து வாங்கியிருக்கேன். ஒன்று வந்துட்டு மிர்னாலினி அப்படிங்கிறது. ஸோ இன்னும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபெதர்ஸ் டச் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஃபெதர் ஸ்கர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இது டியூபர்ஸு. ஸோ இவ்வளோ தான் டியூபர்ஸே இருக்கும். நமக்கு வந்து இந்த க்ரோத் டிப்ஸ் தான் கணக்கு. ஸோ நல்லா நிறைய க்ரோத் டிப்ஸ் இருக்குது அப்படின்னா ரேட் ஜாஸ்தியாக வரும். ஸோ இது வந்துட்டு இந்த ஃபெதர் ஸ்கர்ட் வந்துட்டு பார்க்குறக்கே டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு ஸ்கர்ட் மாதிரியே இருந்துச்சு. அதனால் ஸோ இது வாங்கியிருக்கேன். வாங்கியே வந்துட்டு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ஒரு 15-20 நாள் கிட்ட. என்ன பண்ணேன் அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து டைம் இல்லை, தொட்டி இல்லை அப்படின்ற காரணத்தினால நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த மாதிரி தாமரை தொட்டி இருக்கு இல்லையா, இதில் போட்டு வச்சுட்டேன். ஸோ இதில் போட்டு வச்சுட்டு இலைகள் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரியான காயின் லீஃப்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு. ஸோ வந்துட்டு இலைகளும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு வெயிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ரீபோர்ட் பண்ணோம்னு வைங்களேன், நமக்கு வந்து சீக்கிரமாக பூக்கள் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து ரீபோர்ட்டிங் பண்ணிடலாம்.
இது பார்த்துட்டிங்கன்னா சாதாரண தோட்டத்து மண் தான். இப்போ வந்து நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மண்ணுங்க அதெல்லாம் வந்து கொட்டும் இல்லையா? ஸோ அந்த மண் எல்லாமே வந்துட்டு கூட்டி எடுத்து வச்சுருக்கு. ஸோ இந்த மண்ணை வந்துட்டு ஒரு கப்பு போட்டுக்கலாம் ரெண்டு தொட்டிலையும். கொஞ்சமாக குப்பை எதுவும் இல்லாத மாதிரி க்ளீனாக எடுத்து வச்சுக்கணும். இது கூட வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்குன்னு வைங்களேன், ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்துட்டு போன் மீல். ஸோ இந்த போன் மீல் எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த கிழங்குகள் வந்து நல்லா வளர்கிறதுக்கு. ஸோ அந்த கிழங்கே பார்த்துட்டிங்கன்னா நல்லா கை சைஸுக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அது வந்து இன்னும் நல்லா க்ரோத் கொடுக்குறக்காக இந்த போன் மீல் வந்து சேர்க்குறோம். மறுபடியும் ஒரு லேயர் வந்து மண் போட்டுக்கிறோம். ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சேறு மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கிழங்குகளை வந்து நடவு பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இங்கே பாருங்கள் சேறு மாதிரி பண்ணியாச்சா. லைட்டாக அப்படி கிளறி விட்டுட்டு இதையும் இப்படி லைட்டாக இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ளே இருக்க மண்ணை வெளியில் வர மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இங்கே வந்துட்டு இது வந்து ஃபெதர் ஸ்கர்ட். ஸோ அது வந்து எப்படி போடணும் அப்படின்னா இந்த டேகை ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதில் பாருங்கள், இது வந்துட்டு க்ரோத் டிப்பு. இங்கே இந்த இடம் இருக்கு இல்லையா, வேர் தெரியுதுல, சின்ன சின்ன வேர் இந்த இடம். ஸோ இது வந்து க்ரோத் டிப்பு. அதே மாதிரி நிறைய வேர்கள் வந்து சின்ன சின்ன வேர்கள் இருக்கும். இந்த வேர்கள் வந்து மண்ணில் படுற மாதிரி நம்ம வந்து வைக்கணும். வந்து இலையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ இது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து இந்த இடம் அந்த வேர் வந்து மண்ணில் படணும். தெரியுதா? இந்த இடத்துல வந்து வேர் வந்து மண்ணில் வந்து பட்டுச்சு அப்படின்னாலே போதும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கல் வச்சுருங்க.
இல்லை அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த கிழங்கும் மேலே வந்து நின்றுது. நான் இதுக்கு முன்னாடி நம்ம முதல் முதல்ல ஒரு கிழங்கு போட்டோம் இல்லையா, வச்சோம் இல்லையா, அந்த கிழங்கும் அப்படி தான் நம்ம வந்து கல் வைக்காமல் வச்சுட்டோம். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணியோடய சேர்ந்து கிழங்கும் மேலே மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து எப்படி நமக்கு இலைகள் வரும், பூக்கள் வைக்கும். கீழே வந்து வேர் போட்டால் தானே நமக்கு வந்து பூக்கள் வந்து சரியாக வைக்கும். கொஞ்சமாக கொஞ்சமாக மண் எடுத்து இருக்கக்கூடிய வந்து சின்ன சின்ன வேர்களை மறைச்சி வச்சிடலாம். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இதில் வந்து பெருசாக வேர் விடலை, ஆனால் வந்து நல்ல க்ரோத் டிப் இருக்குது. நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இதில் வந்துட்டு வேர்கள் வந்து வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் இந்த இடத்த வந்து வேர் வரக்கான கணுக்கள் இந்த இடம். இப்போ நம்ம இப்படியே வச்சுக்கலாம். இப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு ஒரு கல் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். ஸோ இப்படி வச்சுட்டு நம்ம வந்து தண்ணீர் விட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி விடும்போது ஒரு கவர் மாதிரி ஏதாவது வச்சு நம்ம தண்ணி விடணும். அப்புறம் ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் தண்ணி தெளிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மீன்கள் வந்து இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். அந்த 2 நாள் வரைக்கும் கொஞ்சமாக நிழல்ல வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் புதுசாக கிழங்குகள் வந்து நட போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இந்த பிப்ரவரி டைமில் நம்ம இப்போ கிழங்குகள் கிடச்சா கூட வாங்கி ரிப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து மார்ச் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு வெயில் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா, அப்போ வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம தோட்டத்தில் தாமரையுமே ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். என்ன அப்படின்னா இதுக்கு வந்து கிழங்குகள் மட்டும் நீங்கள் வாங்கி கரெக்டாக மண்கலவை பண்ணி பராமரிச்சிங்கன்னா போதும். சூப்பரான தாமரை பூக்கள் வந்து நம்மளோட தோட்டத்துலேயே வந்து வளர்க்கலாம். இது வந்து மற்ற செடிகள் மாதிரி கிளைமேட்லாம் கிடையாது. ஸோ நம்ம இப்போ வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அக்டோபர் நவம்பர் வரைக்குமே வந்து நல்லா வந்து பூக்கள் பூக்கும். ஸோ டிசம்பர் மட்டும் பார்த்திங்கன்னா டார்மன்சி, அதை மட்டும் நம்ம வந்து கிழங்குகள்லாம் பிரித்து நம்ம வந்து ரிப்போர்ட்டிங் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம அடுத்த பிப்ரவரிங்கும் போதெல்லாம் நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்ஸ் வந்து கிழங்குகள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நம்ம வந்து நிறைய கிழங்குகளும் உருவாக்கிக்கலாம், நிறைய பூக்களும் பறிச்சுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.